கொஞ்சம் சீக்கிரம் தம்பி. கொத்தராங்க மாதிரி
டி என் ஐம்பத்தஞ்சு ஆண்டவர்புரம் வேட்டைக்காரன் புலி மாடு அவிழ்க்கப்படுகிறது.
கொத்தராங்க மாதிரி அவனை விரட்டுதுடா, அவனை விரட்டுது. பணமரத்துல கட்டு, பணமரத்துல கட்டு, வீடியோக்காரர்களை தூக்கு. கடையக்குடி கே பி எஸ் சண்முகம் நினைவு மாடு அவுக்கப்படுகிற போபா சுப்பா சுப்பா மாட்டை உள்ள வருவா.
ஆட்டாதிய.
கடையக்குடி கே பி எஸ் சண்முகம் நினைவு மாடு சுப்பா. இந்த மாட்டை பிடிச்சா மாட்டுக்காரர் ஒரு மாதம் மோதிரம் கொடுக்கிறாரியா. Perunalipatti M C Muthaiah Subbaiah, M K Sathaiah, Muthaiah சாத்தையான்னு ஒரு பக்கம் மோதிரம் பிடிச்சா பாவக்கா பட்ட பந்தயம் வாங்கிட்ட. ஒரு பக்கம் மோதிரத்துக்கு மாடு வருது தள்ளு. ஒரு பவுன் மோதிரம் அந்த வெள்ளை மாட்டை பிடிச்சா, அந்த மாட்டை பிடிச்சா ஒரு பவுன் மோதிரம்.
கே எஸ் பி கலாஜா அவர்களை மாடு அவிழ்க்கப்படுகிறது.
பெருங்குடி வேண்டி வந்த ஐயனார் மாடு அவுரியா. பெருங்குடி வேண்டி வந்த ஐயனார் மாடு அவுக்கப்படுகிறது. பெருங்குடி யாரு மாட்டு அவுரியா? பெருங்குடி
மணி அவர்களின் வீரர்.
வண்டியில வச்சிருக்கல, அவுத்து விடுங்கப்பா. காவல்துறை மேடைக்கு வந்துட்டாங்க, இறங்க சொல்றாங்க.
தஞ்சை மாவட்டம் கொடுவாவூரி செவலைபுரம் ராஜா காலை அவிழ்க்கப்படுகிறது.
ஏய் இரியா இரியா இரியா, ஏ இரியா, விளையாட்டுமியா விடியா, ஏ விளையாட்டுமியா.
ராமனூர் அழகாத்தோடு எங்கேயா அந்த வெள்ளை மாடு பந்தயம் கட்டின ஒரு மாட்டை காண கொண்டு வந்தாராங்கிட்டு.
என்ன விளையாட மாட்டை கெடுத்துட்டீங்க.
நாமனூர் அழகர் மாடு அவிழ்க்கப்படுகிறது.
சரி, கிராமத்தார்கள் இறங்குங்க, கிராமத்தார்கள் இறங்குங்க.
அவிழ்க்கப்படுகிறது.
இதெல்லாம் வண்டியில அவங்க அவுக்கிற மாடு, பஞ்சம் மாடு இல்லை, இறங்குங்க கீழே.
பெருங்குடி அம்மன் கோவில் காலை வீராபுரத்து மாடு
இதெல்லாம் சும்மா அவங்க அவங்க கொண்டாந்து அவுக்கிற மாடு, இறங்குங்க நீங்க கிராமம் கீழே. கிராமத்தார்கள் மேடையில இருந்து கீழே இறங்குங்க. அவங்க அவங்க மேடையில கொண்டாந்து அவங்க அவங்க கொஞ்சம் சீக்கிரம் தம்பி.
அவசரு
நீலிக்கந்தா கைலாச மாடு
மீ கதா காளிதாஸ் அவர்களின் மாடு அவிழ்க்கப்படுகிறது.
பாலையா வாங்குறா. பாலையா பாலையா பாரு.
விளையாடு மாடு. மீனிக்கந்தா கைலாச கால ஒரு மாதிரி அன்னைக்கு விளையாடுதா?
ஏ பாலையாவை உள்ள விடுங்கடா. அவர் ஏன்டா வர்றாரு? தம்பி உங்க அவரு எல்லாம் போயிடும். உங்காலே அவரு கைலாசா அவரு அவரு போய்
சக்தியண்ணா, உங்க ட்ரக்கை கொஞ்சம் பின்னாடி தள்ளி போடுங்க.
மீனிக்கந்தா கைலாச விழா மேடைக்கு வா, வெள்ளிக்காசு வாங்கிக்க.
மாடு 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 மாடு.
மீ கதா காளிதாஸ் அவர்களின் மாடு அவிழ்க்கப்படுகிறது. அதற்கு சிறப்பு பரிசாக வெள்ளிக்காயின் வழங்கப்படுகிறது.
ஏ மெக்கானிக்கல் கைலாசம் கேட்கிறாயா? இங்க வாயா.
அடுத்த மாடு
எம் கே பட்டி
ஆமா ஆமா, எம் கே பட்டி எம்பிஎம் தவளை குரப்பு மாடு அவிழ்க்கப்படுகிறது.
கட்டியா பணமரத்துல கட்டியா உரியா பணமரத்துல கட்டி அந்த மரத்துல பணமரத்தை கொடு.
கண்டிப்பா கண்டிப்பா. மாடு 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 மாடு.
மாடு வருது, பார்வையாளர் கவனம் விளைவிக்க மாடு வருது.
அண்ணா மோர் வண்டி திருப்பி கூட்டம் கூடுதாங்கண்ணா. அந்த மோர் வண்டியிலே அணையிறாங்க பசங்க.
அடுத்த மாடு விடுங்க.
தம்பி வெட்டி விடுங்கிறான். மாடு விட
கரம்பக்குடி மாடு அண்ணே, மாடை கைத்த விட்டு விடுங்கண்ணே.
நீ வெட்டி விடுப்ப. கணபதி மாட்டை விடுறா, கதவை திறடா, மாட்டை விடுறா.
அடுத்து மருதப்பட்டி ஆர் எம் தினேஷ் காவல்துறை பம்பரப்பட்டி பூமிநாதன் அவர்கள் வீட்டுக்கு வந்த மாடு. மருதப்பட்டி காவல்துறை தினேஷ் மாடு அவுக்கப்படுகிறது. பம்பரப்பட்டி பூமிநாதன் வீட்டுக்கு வந்த மாடு.
மாடு வருது.
பூமிநாதன் மாடு அவுக்கப்படுகிறது. பம்பரப்பட்டி பூமிநாதன் மாடு.
சந்தைப்பேட்டை ஸ்ரீ தர்மமுனீஸ்வரர் கோவில் காலை அவிழ்க்கப்படுகிறது.
போங்க. யோ யோ சொன்ன கேளுங்கடா.
காரைக்குடி புதுச்சந்தைப்பேட்டை ஸ்ரீ தர்மமுனீஸ்வரர் கோவில் காலை அவிழ்க்கப்படுகிறது.
ஓரமா போடு. தர்மமுனீஸ்வரர் முனியையா முனியையா மாடு அவுக்கப்படுகிறது.
வம்பரம்பட்டி காரைக்குடி அகரிதான் ஸ்ரீ மான்குட்டி அவங்கிறாங்கப்பா.
வம்பரம்பட்டி ராஜா அவர்களின் மாடு அவிழ்க்கப்படுகிறது.
டோக்கன் வாங்கியா.
வம்பரம்பட்டி அகனியா மான்குட்டி, செல்ல மான்குட்டி, பத்தேரா ஒரு பூனைக்குட்டி.
அடுத்த மாடு வாப்பா, அடுத்த மாடு வா. மாடு பூரா முன்னாடி
ஆ
வர மாட விடாதீங்க, பின்னாடி வர சொல்லு.
மாடுகார
கருத்தாக்குடி கட்டுமுத்தையனார் கோவில் காலை அவிழ்க்கப்படுகிறது.
கட்டுமுத்தையனார் கோவில் காலை
ராமகுமார் மாடுப்பா.
கருத்தாக்குடி கட்டுமுத்தையனார் கோவில் காலை அவிழ்க்கப்படுகிறது.
கட்டுமுத்தையனார் கோவில் காலை அவுக்கப்படுகிறது.
அதுக்கு சிறப்பு பரிசாக வெள்ளி காயின். அடுத்த மாடு வரட்டும்.
அண்ணே, தொழுவாசல்ல வந்தீங்கன்னா பரிசு கொடுப்பாங்க.
தெற்கு நல்லிப்பட்டி வேதாபுரம் முருகன் உடையார் மாடு அவிழ்க்கப்படுகிறது.
அண்ணா கதவை சாத்து, கதவை சாத்து, கதவை சாத்து, கதவை சாத்துங்க.
டோக்கன் வாங்கிட்டு டோக்கன் வாங்கிட்டு பரிசு பொருள் கொடுங்க.
அண்ணா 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 கதவை திறக்காத.
எக்காரணத்தை கொண்டும் டோக்கன் இல்லாமல் கொடுக்க வேண்டாம். தெற்கு நல்லிப்பட்டி வேதாபுரம் முருகன் உடையார் மாடு அவிழ்க்கப்படுகிறது.
ஏ முந்தா நம்ம காவைடா.
வம்பரம்பட்டி டி எஸ் எஸ் சக்தி அவர்களின் காலை அவிழ்க்கப்படுகிறது.
டிஆர்எஸ் ராமன் குடும்பத்தார் காலை. டிஆர்எஸ் ராமன் குடும்பத்தார் காலை.
வம்பரம்பட்டி டி ஆர் எஸ் ராமன் ராக்கி குடும்பத்தார் அவர்களின் காலை அவிழ்க்கப்படுகிறது. காரி காலை அவிழ்க்கப்படுகிறது.
பம்பரம்பட்டி மரக்காலை நினைவாக அவுக்கப்படுகிறது.
குடி மாடு நிக்குது, அங்க அவங்க போறாங்க.
அவரு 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 மச்சான் அவருங்க அவருங்க
கடையக்குடி கே பி எஸ் சண்முக நினைவு மாடு கருப்பு அவிழ்க்கப்படுகிறது. கடையக்குடி கே பி எஸ் சண்முக நினைவு மாடு அவிழ்க்கப்படுகிறது. நம்பூர்பட்டி லோகா தீபன் காலை அவிழ்க்கப்படுகிறது.
அவரு அவரு மச்சான் மச்சான் வெட்டிருங்க வெட்டிருங்க வெட்டுங்க விழுந்துரும் விழுந்துரும் வெட்டுங்க வெட்டுங்க விழுந்துரும். அருங்க அருங்க மாடு விழுங்க போகுதுயா மச்சான் நீங்க கொஞ்சம் லூசு விடுங்க.
டோக்கன் கொடு.
சும்மா சும்மா அருங்க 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 மாடு விழுங்க போகுது மச்சான். ஆ ஆ ஆ போடுங்க. வண்டி ஏறு வண்டி ஏறு. அண்ணா மோர் வண்டி எடுங்கண்ணே. அண்ணா மோர் வண்டி எடுங்க.
வெள்ளிக்கானு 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 டோக்கன் கொடுத்தாரு.
ஏத்தனாரு ஏத்தனாரு
ஏத்தநாடு கணேஷ் பிரபு அவர்களின் மாடு அவிழ்க்கப்படுகிறது.
ரெண்டு கைத்து கொண்டு போங்க.
கொண்டு அனுமதி இல்லை.
அண்ணா வெட்டி விடுங்கண்ணா, வெட்டி விடுங்கண்ணா.
டாடா ஏசி அங்கிட்டு போங்க பின்னாடி.
மாடு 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 மாடு
வாங்க.
அது என்னத்தை சொன்னாலும் கேட்கிறாங்க. இல்ல கவுத்தோட்ட விட்டு அங்க போய் பைக்கில் வர பொம்பளை பிள்ளைகளை பிஞ்சு கீழே விழுந்து அந்த பைக்கெல்லாம் அடிபட்டு போச்சு.
கண்டுத்தோப்பு சாமி தேனார் கோவில் கலை
ராசு புண்ணியவானே டக்குன்னு அவுத்துட்டு கிளம்பு. மாட்டை விடுப்ப மாட்டை வாங்க.
கொட்டையாண்டி அரியநாயகி அம்பாள் இளைஞர்களின் கற்பனை எதிரே நின்று அடக்கும் வீரனுக்கு தங்க காசு வெள்ளி காசு சிறப்பு பரிசாக
போதுற மாட்டாயி அம்பாள் வருதியா? ஒட்டையாண்டி அரியநாயகி அம்பாள் கால வருது. குடி குடிச்சு பாரு. இது வரைக்கும் எங்கேயுமே அது குடி விடல. கண்ணுக்குட்டியில இருந்து போகுது.
ஐயா கொடிக்கம்பத்துல மாடு வச்சுருக்காங்க.
புதுநிலைப்பட்டி விஷ்ணு அவர்களின் மாடு அவிழ்க்கப்படுகிறது.
வம்பரம்பட்டி எஸ்கேடி குணா மணமரத்துல மாட்டக்கட்டு.
இந்த மாதிரி கூத்தம்பட்டியா?
வம்பரம்பட்டி எஸ்கேடி குணா
கூத்தம்பட்டி வீரா குரூப்ஸின் வீரா மாடு அவிழ்க்கப்படுகிறது. அதற்கு சிறப்பு பரிசாக வெள்ளிக்காயின் வழங்கப்பட்டது.
டோக்கனை டோக்கனை கரெக்டா பார்த்து பரிசு பொருள் கொடுங்க. மாட்டின் உரிமையாளருக்கு கமிட்டியாளர் கவனத்திற்கு. இளைஞர்கள் டோக்கனை செக் பண்ணி அந்தந்த பொருட்கள் கொடுக்க.
கூத்தம்பட்டி கூத்தம்பட்டி வீரா குரூப்ஸின் வீரா மாடு அவிழ்க்கப்படுகிறது. அண்ணா மாடு அவர்களே அண்ணா மாடு அவரு தம்பி அந்த மாடு அவருங்க.
இந்த வாரம் இந்த வெள்ளை கண்டுபிடிய இப்பவே ட்ரைனிங் எனக்கு
எப்பா டேய் மாடு அதுக்கு மாடு போகாது.
கைத்தோட்ட விடாதேன்னு சொல்லியிருக்கான்.
மாட்டு அவருங்க போயிடும்.
போ புடிச்சுட்டாங்களா? போ கைத்தோட்டம் ஏன் விடுற?
அண்ணா டீச்சர்ட் மாட்டு அவருங்கண்ணா, அது போகாதுண்ணே. உங்க மாட்டு அவருங்கண்ணே. ஏய் தம்பி பணம் மரத்துல ஏய் தம்பி ஏய் தம்பி
வழங்கப்படுகிறது.
வடவூரி நெல்லியாண்டவர் கோயில் அளிக்கப்படுகிறது.
பவுண்டேஷன் சார்பாக
அண்ணா மாடு அவுத்துட்டுங்க. அந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக ஒரு வெள்ளி காயின். வடவூரி நெல்லியாண்டவர் கோயில் காலைக்கு சிறப்பு பரிசாக ஒரு வெள்ளி காயின். அண்ணா
எல்லாரும் கொஞ்சம் மைக் ஆஃப் பண்ண. அங்கே இருந்தியா மாடு வருது,
நெல்லியாண்டவர் கோயில் காலைக்கு டி எம் ஆர் ராஜா அவர்கள் வெள்ளி.
அந்த மைக்கை வாங்குடா, அந்த மைக்கை வாங்கு, நீ மைக்கை கொடுத்துடு. அங்க எதுக்கு வேஸ்ட் அடிக்கிறீங்க?
ஆம்புலன்ஸ் போக சொல்லு.
மாடு வருது விளைவிக்க. வம்பரப்பட்டி எஸ்கேடி குணாகால வருது விளைவிக்க.
எப்பா ஆம்புலன்ஸ் அங்க போக சொல்லுங்க.
ஆம்புலன்ஸ் போகல, ஆம்புலன்ஸ் ஒரு ஆள் போ.
கோவில் காலை அவிழ்க்கப்படுகிறது.
குமார் டிராக்டர் மூவ் பண்ணுங்க. கமிட்டி ஆளா இருந்தாலும் வா, டிராக்டர் மூவ் பண்ணு.
இந்த எல்லா மாடும் போட்டு அப்புறம் நீ கேட்டு திறப்பான்.
சக்கரை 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 அந்த டிராக்டர் கொஞ்சம் பின்னாடி போடுங்க.
எல்லா மாடும் ரெடியா இருக்கு. அப்புறம் தான் கேட்டு திறப்பான். எல்லா மாடும் ரெடி.
எந்த மாட்டுக்குண்ணே? ஆ சாந்தானே கொடுங்க ஒரு டோக்கன். அண்ணா அந்த ஆம்புலன்ஸ் லாஸ்ட்ல போயிட்டீங்களா? அங்க பாருங்க.
டிராக்டர்ல உள்ளவங்க மஞ்சள் பாதுகாக்கிறது தான் ஏத்து பாருங்க. மஞ்சள்
டிராக்டர் எடுத்துருங்க முத்துக்குமாரு, அந்த டிராக்டர் எடுங்க. அதனால தான் கெடுது. கொஞ்சம் பின்னாடி போங்கண்ணே.
அப்ப அந்த ஆவி யார்கிட்ட போடல, டிராக்டர் கொண்டாந்து
ஒரே ஒரு கோயில் மாடு அவிழ்க்கப்படுகிறது. டோக்கன் வாங்கிட்டீங்களா? வம்பரம்பட்டி எஸ்கேடி குணா அவர்களின் மாடு அவிழ்க்கப்படுகிறது. முறையில் கோயில் காலை அவிழ்க்கப்படுகிறது.
முத்துக்குமார் முத்துக்குமார்
நீர்மோர் இடதுபுறம் ஆலமரத்துக்கிட்ட கொடுக்குறா. எல்லாரும் நீர்மோர் வாங்கி சாப்பிட்டுக்கிறேன்.
எஸ்கே சுப்பிரமணி ரெண்டாயிரத்தி ஒண்ணு எஸ்கேடி குணாமான.
ஆம்புலன்ஸ் ஆம்புலன்ஸ் வாங்க, கோயில் வாங்க, ஆம்புலன்ஸ் கோயில் கோயில் பின்னாடி வாங்க, கோயிலுக்கிட்ட வாங்க ஆம்புலன்ஸ்.
ஆம்புலன்ஸ் கோயிலுக்காரையா
ஒருத்தருக்கு அடிபட்டு இருக்கு.
ஒரு ஆம்புலன்ஸ் கோயிலுக்கிட்ட வாங்க.
அண்ணே,
ஆம்புலன்ஸ் சொல்லி கோயிலுக்கிட்ட வாங்க. நான் முதல்ல சொன்னேன், ஆம்புலன்ஸ் எடுக்கிற மாதிரி நிப்பாட்டிக்கங்கன்னு.
பாலா பாலா ஆம்புலன்ஸ் கோயிலுக்கிட்ட வாங்க, வேமா கோயிலுக்கிட்ட வாங்க முன்னாடி.
அண்ணே, அடுத்த மாடு
அந்த கண்டுபிடிச்சி ஓடுமா இல்லையா? என்னடா அந்த கண்டுபிடிச்சி விடையில
பாலா ஆம்புலன்ஸ் கோயிலுக்கிட்ட வந்துட்டீங்களா முன்னாடி?
மட்டி மட்டி
மெண்டல் மாடு அவுக்குறாங்கப்பா. அவருங்க அவர்
ஆம்புலன்ஸ் ஆம்புலன்ஸ் வண்டி கோயிலுக்கிட்ட வாங்க.
கணேசன் அவர்களின் மாடு அவிழ்க்கப்படுகிறது. சீகம்பட்டி கணேசன் அவர்களின் மாடு அவிழ்க்கப்படுகிறது. மாடு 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 ரிட்டர்ன் ஆகுது. இந்த பேப்பரை கொடுங்க.
ஆம்புலன்ஸ் வர்ற மாதிரி வண்டிகளை ஓரம் கட்டி போடுங்க, வழி விட்டு இல்லைங்க. ஆம்புலன்ஸ் வர்றதுக்கு இடையூறா இருக்க வாகனங்களை ஓரமா போடுங்க. தயவு செஞ்சு ரோட்டு மேல வாகனங்களை போட வேண்டாம்.
கண்டனூர் கண்ணையா மாடு அவுக்கப்படுகிறது. கண்டனூர் கண்ணையா மாட்டவுடியா. கண்டனூர் கண்ணையா மட்டிதான்.
தஞ்சை செம்பு ஆம்புலன்ஸ் மாடு அவிழ்க்கப்படுகிறது.
ஆம்புலன்ஸுக்கு தயவு செய்து ஆம்புலன்ஸை மறிச்சுட்டு நிக்காதீங்க.
கண்டனூர் கண்ணையா மேண்டல் வருதியா? மேண்டல் விளையுங்க. பொம்பளை பார்க்க அப்படி இருக்கும்.
ஆம்புலன்ஸ் வழி விடுங்க.
குச்சி புட விளையிரு, விளையிரு, விலகு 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 விலகு.
ஏழூர் நாடு தலை கிராமம் கொரட்டி அமரன் குரூப்ஸின் தோட்டா மாடு அவிழ்க்கப்படுகிறது.
அடுத்த மாடு
கொரட்டி அமரன் குரூப்ஸின் தோட்டா மாடு அவிழ்க்கப்படுகிறது.
அடுத்த மாடு விடு.
ஆனைவாந்தி வி ஆனந்தகுமாரின் காளி மாடு அவிழ்க்கப்படுகிறது. ஆனைவாரி வி ஆனந்தகுமாரின் காளி மாடு அவிழ்க்கப்படுகிறது.
அந்த மாடு யாரு இழுக்க
மாட்டை முன்னாடி வச்சு அவருங்க, மாட்டை முன்னாடி வச்சு அவருங்க.
மஞ்சள் கெடுக்கிறியா?
ஒரு மாட்டேங்கிறீங்க, மாலையும் போட மாட்டேங்கிறீங்க.
அவுத்து விட்டு அவுத்து விட்டு பேர் மஞ்சள் போய் கைத்தோட்ட போய் அந்த பொம்பளை பிள்ளை வண்டியில வந்து இதுல பின்னி விழுந்து கிடக்காங்க.
இந்த மாட்டை விட மேல மாட்டை பிடிங்க.
இந்த ஆம்புலன்ஸ் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கா. கைத்தோட அவுக்குறியா மாடு யாரு?
கைத்தோட வர்ற மாதிரி டோக்கன் கொடுக்காதீங்க. கைத்தோட வர்ற மாதிரி
கயத்தோட
கைத்தோட வர்ற மாட்டுக்கு டோக்கன் கிடையாது, பரிசு கிடையாது.
கைத்தோட அவுத்தா உள்ள விட வேண்டும்.
ஆன வேற மாடு அண்ணே, அந்த முக முக தலையில அவருங்க அவருங்கண்ணே.
ஏ மாட்டுக்காரர் முடியா, மாட்டுக்காரர் கைத்தை பிடிச்சி இழுத்துட்டு போயா, கையில பிடிச்சி இழுத்துட்டு போயா மாடு மேல. மஞ்சள் கயிறு இல்லாம அவுத்து விடுறவன் அதான் வீரக்காரன். ஆளுக்கு ஒரு கைத்தை கட்டி அவுத்து விடுறது பேர் மஞ்சள்
பழமரத்து போட்டு மாடு வருது.
கமிட்டியாளர்கள் பாதுகாப்பு.
அண்ணே கொத்தரி மாடு, அண்ணே கொத்தரி மாடு, அண்ணே அண்ணே ஒரு வெள்ளை கட்டிக்காங்க.
சின்ன காயங்களா இருந்தா இங்கே மருத்துவ குழு இருக்கு, இங்க பண்ணிக்கிறீங்க. சிறிய காயமா இந்த மாட்டை முடியா, விழாக்குழு முடியா, விழாக்குழு முடியா முதல்ல மாட்டை
போலீஸ் மாமா,
மாமரத்துல
சின்ன வேங்கைவயல் மாடு அவிழ்க்கப்படுகிறது. அஜித் அஜித் அந்த அஜித் அதை ஏன் அந்த மாடை வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க?
போலீஸ் மாமா, போலீஸ் மாமா, டோக்கன் இருந்தா மட்டும் கொடுங்க, டோக்கன் இல்லைன்னா கொடுக்காதீங்க.
விழாக்குழு தள்ளிங்க. கொத்தரி மாடு வருது, விழாக்குழு தள்ளிங்க. கொத்தரி சந்தியாவால வருது, விழாக்குழு விளைவிக்கமா.
ராமன ராமன கொஞ்சம் அமைதியா இருங்க.
வழி விட்டு வாகனங்கள் நிப்பாட்டுங்க, வழி மறிக்காதீங்க. தயவு செஞ்சு ஆம்புலன்ஸ் போறதுக்கு உதவுங்க.
ஆட்டுக்கு பேட்டரி மாட்டி கொடுப்பா ராமகிருஷ்ணன். அடுத்த ஆட்டுக்கு பேட்டரியை மாட்டி கொண்டா.
திருத்தங்கூர் நாகநாதன் மாடு அவிழ்க்கப்படுகிறது. பின்னாடி ரோட்ல யாரும் டாடா ஏஸ் நிப்பாட்ட வேண்டாம். கொத்தரி முன்னாடி
எக்காரணத்தை கொண்டும் பாதையில டாடா ஏசி நிக்க கூடாது.
சந்தியா மாட்டை முன்னாடி இழுப்பா. கொத்தரி
கொத்தரி அண்ணே
ஆம்புலன்ஸ் போறதுக்காக வழி விட்டு ஓரமா நிறுத்தி வைக்கங்க.
சந்தியா மாட்டை முன்னாடி இழு.
தயவு செய்து ஆம்புலன்ஸ்க்கு வழி விட்டு ஓரமா பார்க் பண்ணுங்க வண்டிகளை. பாதையில நிப்பாட்டாதீங்க. நிப்பாட்டி இருந்தா கமிட்டியார் மூலியமா அப்புறப்படுத்தப்படும். கோச்சிட கூடாது.
வரேன் அப்படி வண்டியில வந்தீங்கன்னா போயிடும்.
இந்த வாரம் அங்கே இருந்து புடிச்சு வர்றாரு.
என்னப்பா?
நமக்கு அடுத்த மாட்டை விடையா, ஒரு மாடு விடு, ஒரு மாடு விடு, அடுத்த மாட்டை விடு, அடுத்த மாட்டை விடு,
அடுத்ததாக திருத்தங்கூர் நாகநாதன் மாடு அவிழ்க்கப்படுகிறது.
அடுத்த மாட்டை விடுங்க அருணே, ஒரு மாட்டை விடுங்க அருணே, அப்பதான் போகும் மாடு.
அடுத்த மாடு
கட்டியாரு இந்த போகாத மாட்டை விரட்டிக்குவாங்க.
முத்துக்குமார்
டிராக்டர்ல இருந்து முதல்ல எல்லாம் ஒழுங்கா சேஃப்டியா இல்லைங்க. ஆளாளுக்கு நான் தீனி மாதிரி நிக்கிறீங்க பாருங்க. அடுத்தடுத்து வாபா மாடு வா.
பார்வையாட்டுக்கிற தாய்மார்கள்
மாடு ரெண்டு ரெண்டு மாடை வெளியில விடுங்கப்பா. மாடு நிறைய பின்னாடி நிக்குது, காலதாமதம் வாங்கிட்டு இருக்கு.
கருத்தாண்டி குடியிருப்பு சூப்பா முத்துக்குமார் அவர்களின் மாடு அவிழ்க்கப்படுகிறது. கதவு கதவை மூடுங்க.
எப்ப அந்த பீச்சலக்காடு சிவப்பு துண்டு வெள்ளச்சாமியை போற
இழுக்கிறதுனால யாருமே அவுக்காதீங்க. சொல்றது புரியுதா புரியல அவர்களா? ரோப்போட அவுக்குற அவுத்துட்டு போயிருங்க வீட்டுக்கு. ரோப்போட அவுக்குறாங்கன்னா மாடை அவுக்காதீங்க, வீட்டுக்கு பிடிச்சிட்டு போயிருங்க. தயவு செஞ்சு சொல்றோம்.
பம்பரம்பட்டி தூங்கன் சின்ன கற்பன் அவர்களே.
அருணே, அருணே ஒரு நிமிஷம் பாருங்க அருணே, விழா கூட கரெக்டா கை கழுத்துல எந்த மாட்டுல கை டோக்கன் கொடுக்காத.
காவல்துறை வாகனம் வந்து மாட்டு விரட்டிக்கிட்டு இருக்கு. கமிட்டியாளர் வாகனம் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
மாடு வருது, மாடு வருது.
எப்பா வேடிக்கை பாக்குறீங்களா? நீங்க மாடு விரட்ட வந்திருக்கீங்களா?
ஓரமா நில்லுங்க, மாடு நிக்குது,
மாட்டை விரட்டுங்க. வா, காவல்துறை வாகனம் வந்துகிட்டு இருக்கு.
மாடு நிக்குது, பாதுகாப்பா நில்லுங்க.
இந்த மாட்டு விரட்டுங்கடா.
ரெண்டு ரெண்டு மாடு அருண் ரெண்டு ரெண்டா வெளியே ஏத்திட்டே இருக்காரு.
விரண்டு அந்த மாட்டை விரட்டி விடு முத்துக்குமாரு, உன் மாட்டை விரட்டு.
பேட்ச் குத்தி இருக்க கமிட்டியாளர்கள் தயவு செஞ்சு தங்களின் பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ளுங்கள்.
கொட்டரி சந்தியா மாட்டுக்கு கைத்த போடுங்க. கொட்டரி சந்தியா மாட்டின் உரிமையாளர் கைத்த போடுங்க.
சேஃப்டியா நில்லுங்கப்பா.
அங்க அங்க இருந்து சொன்னா கேக்குமா? ஒரு ஆளு வாங்க, ஒரு ஆளு வந்து சொல்லுங்க.
மாடுகளை முன்புற வழியாக அனுப்ப வாஷ் பண்ணிக்கோங்க.
மாடு விட வேண்டாம்.
புல்லாங்காடா பணமரத்தை சாக்க போகுதுடா போகும் காலடி போச்சியா பணமரம் சாய போகுது. அவன் என்னடா
கயிறு அவுத்திருக்கா இல்லையா? கயிறு அவுத்திருக்கா இல்லையா?
கயிறு ஒழுங்கா உருவ தெரியலையா அவனுக்கு?
இந்த அந்த மாட்டை
வட
மேலே ஏறுப்பா, மேலே ஏறுப்பா, நீ மேலே மேலே ஏறு.
ராஜா கிட்ட கொடுத்தாச்சு. ராஜா கிட்ட
பேரிகேட்ல குத்துதியாது. பேரிகேட்டு கவனம். இதுல நிக்கிறாள் கவனமா இரு, எல்லாம் மேலே ஏறிக்க. இப்ப எந்த மாடு விடாத அருணு, அருணு எந்த மாடு விடாத, எல்லாம் போகட்டும், மாடை விடாத.
சிறப்பாக விளையாடிட்டு இருக்கு மாடு.
அங்க ஒரு மாடை விளையாண்டுட்டு அதுக்கிட்ட போக மாட்டேங்கிறாங்க.
சிறப்பாக
அந்த பார்வையாளர்களை கொஞ்சம் பின்னாடி அப்புறப்படுத்துங்க. வண்டி வரட்டும் அப்படியே. அதுதான் அதுதான் வெள்ளிக்கான் போட்டாச்சு ஆல்ரெடி. கொத்தரி மாடு தான்.
பின்னாடி பார்வையாளர் பின்னாடி அப்புறப்படுத்துங்க. அப்படியே
சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கும் கொத்தரி மாட்டின் உரிமையாளருக்கு
ஓடுறா ஓடுறா, வீரத்தமிழன்டா, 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 ஓடுறா ஓடுறா, விடாதடா, ஓடுறா.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
விட்டுட்டார் ஐயா.
மாடு தேவகோட்டை அம்மன் மாடு அவிழ்க்கப்படுகிறது. இதற்கு அடுத்ததாக அத்தாணி ராவுத்த மானார் கோயில் காலை அவிழ்க்கப்படுகிறது.
தம்பி, அந்த கொத்தரி மாட்டை செம்மையில
பி கே சாமி ஆடி வீரப்பன் பாலு பிரதேச மாடு அவிழ்க்கப்படுகிறது.
அஜித்தே கவனமாறு. கமிட்டியாளர்கள்
தேவி ஓட்டு அம்பலம்
கூடாது.
மைக்கு கேக்குதா? தம்பியில அவருங்கய்யா, கொஞ்சம் ஒத்துழைப்பு தாங்க ஐயா. மாட்டின் உரிமையாளர்கள் கொஞ்சம் ஒத்துழைப்பு தாங்க. மாட்டுகளை அவருங்க. மாட்டின் மரியாதைக்குரிய உரிமையாளர்கள் மாட்டுகளை அவருங்க.
பூக்கொடி வெகுமானி கண்ணதாசன் மாடு. மாடு மாடு அதை என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
அவ்வளவு வேற ரோப்பு கயிறோட்டே விளையாடுங்களா?
தம்பி தலையில ஆபரேஷன் பண்ணிட்டாமா, கையில எடுத்துறாங்க.
ஏ பிரியா, ஆள தள்ளி இருக்கியா பிரியா?
கல்லாம்பட்டி கொண்டாயனார் கோயில் காளை அவிழ்க்கப்படுகிறது.
வர்ற மாட்டுக்கு டோக்கனை கொடுக்காதீங்க. கவுண்டருக்குள்ள வர்ற மாட்டுக்கு டோக்கனை கொடுங்க. தயவு செய்து கவுண்டர்ல மாடு நிறைய நிக்கி.
அடுத்த விடாமா
டோக்கனை முன்னாடி வந்து கேட்டா கொடுக்காதீங்க.
இருக்கணும். உங்க சேஃப்டியை மாட்டை விடுங்க, மாட்டை விடுங்க.
முன்னாடி போய்
தேரு மாட்டை விட்டுக்கிட்டே இருங்க. பின்னாடி மாடு நிறைய அன்னைக்கு வாடில மாடு நிறைய அன்னைக்கு
குளம்பட்டி தேவரையா, குளப்பட்டி தேவரையா அவருல
பரிசு பொருள் வாங்கிப்பா. பரிசு இருக்காது கொஞ்சம்
ரெண்டுமே இங்கதான் இருக்கு. அவுத்துடியா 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 மணி.
பேக்கு கொண்டு வாங்க. ஏய் மொட்டமா ஏத்து, மொட்டமா ஏத்து, அங்க என்ன பண்ற?
கோயிலுக்கு பின்னாடி பேரிகேடு அமைக்கிட்டாங்க. சத்தி பேரிகேடு வெளியே போனாங்க. வாரு
ஏய் அப்ப யார் நினைக்கிறீங்க? வெளியே வா, பிரச்சனை.
தப்பு கூப்பிடுறாயா.
அவிழ்க்கப்படுகிறது.
விழா குழுவுல பாக்கணும். டாடா
ஏக்கல
கீழப்பனையூர் ஸ்ரீ பனையுடைய ஐயனார் கோவில் காலை அவிழ்க்கப்படுகிறது.
அந்த பெரிய மாடை எடுத்தாச்சு.
நாட்டு அம்பலகாரர் குமரேசன் அம்பலம் அவர்களுக்கு வம்பரம்பட்டி வெள்ளிப்பட்டி ஊரார்கள் சார்பாக மரியாதை செய்யப்படுகிறது.
ஆ.
மாட்ட விடுங்க.
விளைவிக்க விளைவிக்க பாயுது மாடு பாயுது விளைவிக்க.
முள்ளாங்காடு செல்லப்பா அவர்களின் மாடு அவிழ்க்கப்படுகிறது. முள்ளாங்காடு செல்லப்பா அவர்களின் மாடு அவிழ்க்கப்படுகிறது. கீழப்பனையூர் கதிர் மாடு அவிழ்க்கப்படுகிறது. வடநாட்டுப்பட்டி கணேஷ் அவர்களின் பாரிவேந்தன் மாடு அவிழ்க்கப்படுகிறது.
மாட்டை அனுப்புங்க, மாட்டை வெளியாத்துங்க. ரோட்டில் கூட மாட்டை வெளியேத்து, மாட்டை வெளியேத்து.
மாடு நிறைய இருக்கு. ரெண்டு ரெண்டு மாடா பொறுமையா விடுங்க. அமைதியா மஞ்சாட்டம் நடக்குது. யாரும் ஆரவாரம் பண்ணக்கூடாது.
அதான் சோழ.
என்ன ரெண்டு பேரும் சேர்ந்து போயிட்டாங்க விளையாண்டவங்க ரெண்டு பேரும். சொல்லியாச்சு சொல்லியாச்சு. அடுத்த மாடு அடுத்த மாடு உண்டா அடுத்த மாடு உண்டா.